ஈரானில் திடீர் வெள்ளப்பெருக்கு, ஏழு பேர் பலி. அமெரிக்காவில் இனிமேல் கஞ்சா பயன்படுத்தினால் குற்றமல்ல, ஜோ பைடன் அரசு முன்மொழிவு. போர்க்களமாக மாறிய தைவான் நாடாளுமன்றம், பரபரப்பு வீடியோ. அமெரிக்காவை தோற்கடித்து இந்தியாவுடன் நெருக்கத்தை அதிகரிக்கும் சீனா. அமெரிக்க ஆளில்லா விமானம் மீது ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல். ஜெர்மனியில் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் கேட்ட வெடிச்சத்தம், மூன்று பேர் பலி, பலர் படுகாயம். அமெரிக்காவில் விபத்துக்கு சில நொடிகளுக்கு முன் பதற வைக்கும் காட்சிகள். ஹமாஸ் அமைப்பினரால் கடத்தப்பட்ட மூன்று பேரின் உடல் மீட்பு. அமெரிக்காவில் இனிமேல் கஞ்சா பயன்படுத்தினால் குற்றமல்ல, ஜோ பைடன் அரசு முன்மொழிவு. அமெரிக்காவில் ஹெராயின், கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இவைகள் அனைத்தும் அதிக ஆபத்து கொண்ட போதைப் பொருள் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. ஹெராயின் போன்ற போதைப் பொருட்கள் பயன்படுத்துதல் மற்றும் கடத்தல் போன்ற சம்பவங்களில் ஈடுபடுவோருக்கு அதிகமான தண்டனை வழங்கப்படுகிறது. கஞ்சா பயன்படுத்துவது தொடர்பான கைது நடவடிக்கை குறைந்த அளவே காணப்படுகின்றது. இந்த நிலையில் கஞ்சாவை குறைந்த ஆபத்து கொண்ட போதைப் பொருள் என மறுவகைப்படுத்த ஜோ பைடன் தலைமையிலான அரசு முன்மொழிந்திருக்கின்றது. இதனால் அமெரிக்காவில் இனிமேல் கஞ்சா பயன்படுத்துவது அதிகாரப்பூர்வமாக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது தொடர்பாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் குறிப்பிடுகையில், கஞ்சா பயன்படுத்தியதற்காக யாரும் சிறையில் இருக்கக்கூடாது. கஞ்சாவை அணுகுவதில் தோல்வியுற்றதால் பல உயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. அந்த தவறுகளை சரி செய்வதில் நான் உறுதியாக இருக்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஆளில்லா விமானம் மீது ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல். அமெரிக்காவின் எம் கியூ நைன் ரீப்பர் கண்காணிப்பு விமானம் மீது யமனில் உள்ள ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றனர். செங்கடல் பகுதியில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த ஆளில்லா விமானத்தை இலக்கு வைத்தே தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. ஏவுகணை மூலம் அமெரிக்க விமானத்தை சுட்டு வீழ்த்தும் காணொலியை ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தனது உத்தியோகபூர்வ டுவிட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ளனர். காசா மீதான போர் ஆரம்பித்ததிலிருந்து யமன் மீது அல்லது அதற்கு அருகில் சுட்டு வீழ்த்தப்பட்ட நான்காவது அமெரிக்க ஆளில்லா விமானம் இதுவாகும். இறுதியாக ஏப்ரல் மாத பிற்பகுதியில் விமானம் ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டது. போருக்கு எதிராக செங்கடல் மற்றும் அதற்கு அப்பாலுள்ள கப்பல் மீதான தாக்குதல்களில் பயன்படுத்தப்பட்ட பல ஒருவழி ஹவுத்தி ட்ரோன்களை போலல்லாமல் மேம்பட்ட அமெரிக்க ட்ரோன்களின் விலை முப்பது மில்லியன் டாலருக்கும் அதிகமான பெறுமதியாகும். ஈரானில் திடீர் வெள்ளப்பெருக்கு, ஏழு பேர் பலி. பாரசீக வளைகுடா நாடுகளில் ஒன்றான ஈரானின் கடந்த சில தினங்களாக இயல்பை காட்டிலும் அதிக அளவு மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் கொரசன் ரசவி மாகாணம் மசாத் நகரில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மேலும் அங்குள்ள குடியிருப்பு கட்டடங்கள் நீரில் மூழ்கி தத்தளிக்கின்றன. மின் கம்பங்கள், மரங்கள் ஆகியவை வேரோடு பிடுங்கப்பட்டு அடித்துச் செல்லப்பட்டன. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அங்கு மின்சார விநியோகம் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பேர் மீட்கப்பட்டு பாதுகாப்பான பகுதிகளுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட காரில் சிக்கி உயிரிழந்த இரண்டு பேர் உட்பட ஈரானின் கனமழைக்கு இதுவரை ஏழு பேர் பலியாகி இருக்கின்றதாக அந்த நாட்டின் பேரிடர் மீட்பு நிர்வாகம் தெரிவித்திருக்கின்றது. காணாமல் போன பன்னிரண்டு பேரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. போர்க்களமாக மாறிய தைவான் நாடாளுமன்றம் பரபரப்பு வீடியோ. தைவான் நாடாளுமன்றத்தில் சீர்திருத்த நடவடிக்கைகள் குறித்த வாக்கெடுப்பின் போது முக்கிய கட்சிகளின் அரசியல் பிரதிநிதிகளிடையே கைகலப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த கைகலப்பு சண்டையாக மாறி தைவான் பாராளுமன்றமே போர்க்களமாக காட்சியளித்தது. அரசியல் பிரதிநிதிகள் ஒருவரை ஒருவர் தள்ளிவிட்டு அடித்துக் கொள்ளும் வீடியோ தற்பொழுது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. சபாநாயகரின் இருக்கைக்கு அருகில் சென்ற பிரதிநிதிகள் மேசை மீது ஏறி நின்று கூச்சலிட்டும் ஒருவரை ஒருவர் இருக்கையிலிருந்து கீழே இழுத்து தாக்கிக் கொண்டனர். தைவானில் பிரதான எதிர்க்கட்சியான கே எம் டி கட்சி மற்றொரு கட்சியான தைவான் மக்கள் கட்சியுடன் கூட்டணி வைத்ததால் ஆளும் டிபிபி கட்சி பெரும்பான்மையை இழந்திருக்கிறது. இன்னும் சில நாட்களில் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள லாய் சிங் தே அரசை பதவியேற்க உள்ள நிலையில் இதை பயன்படுத்தி அரசாங்கத்தை விட நாடாளுமன்றத்துக்கு அதிக அதிகாரம் வழங்குதல், அரசின் முக்கிய பிரமுகர்கள் மீது கிரிமினல் வழக்குகள் பதிவு செய்தல் உள்ளிட்டவற்றை எந்த விவாதமும் முன்னறிவிப்பும் இன்றி நிறைவேற்ற பெரும்பான்மை வாக்குகள் கொண்ட கே எம் டி கட்சி முயன்றதே இந்த கைகலப்புக்கு காரணம் என்று கூறப்படுகிறது. தைவான் நாடாளுமன்றத்தில் கைகலப்பு நடப்பது இது முதல் முறை அல்ல. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அமெரிக்காவிலிருந்து பன்றிகளை இறக்குமதி செய்யும் விவகாரத்தில் வாக்குவாதம் ஏற்பட்டு கே எம் டி கட்சியினர் ஆளுங்கட்சியினர் மீது பன்றியின் குடலை எறிந்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஹமாஸ் அமைப்பினரால் கடத்தப்பட்ட மூன்று பேர் உடல் மீட்பு. ஹமாஸ் போராளிகளால் கடத்தப்பட்ட மூன்று பேரின் உடலை இஸ்ரேல் படை மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய ஹமாஸ் போராளிகள் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை கடத்திச் சென்றனர். அப்போது நோவா இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்த இட்சாக் கெலண்டர், அமித் புஸ்கிலா மற்றும் சானி லூக் ஆகிய மூன்று பேர் ஹமாஸ் போராளிகளால் பணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டனர். அவர்களை ஹமாஸ் கொன்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் அவர்களது உடல் காசாவுக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. சானி லூக் என்ற இருபத்தி இரண்டு வயது பெண்மணியின் உடலை ஹமாஸ் அமைப்பினர் ஊர்வலமாக எடுத்துச் சென்ற வீடியோ அப்போது சமூக ஊடகங்களில் வேகமாக பரவியது. இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்பினரால் கடத்தப்பட்ட கெலண்டர், அமித் புஸ்கிலா மற்றும் சானி லூக் ஆகிய மூன்று பேரின் உடல்கள் காசாவிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை கைப்பற்றியுள்ளதாக இஸ்ரேலின் ராணுவ செய்தி தொடர்பாளர் தகவல் தெரிவித்துள்ளார். அட்மிரல் டேனியல் ஹக்காரி தெரிவித்த தகவலில் இஸ்ரேலிய பாதுகாப்பு படையும் சின்பெட் இணைந்து நடத்திய திடீர் இரவு நேர வேட்டையில் கடத்தப்பட்ட மூன்று பேரின் எச்சங்களை கண்டுபிடித்ததாக தெரிவித்துள்ளது.
அமெரிக்காவில் விபத்துக்கு சில நொடிகளுக்கு முன் பதற வைக்கும் காட்சிகள். அமெரிக்காவில் காரொன்று விபத்தில் சிக்கிய நிலையில் அது தொடர்பில் பதற வைக்கும் காணொலி காட்சிகள் எக்ஸ் தளத்தில் வெளியாகியுள்ளன. அமெரிக்கா கெண்டக்கி மற்றும் இண்டியானா மாகாணங்களுக்கு இடையே போக்குவரத்துக்கான இணைப்பு பாலமாக கிளார்க் மெமோரியல் பாலம் காணப்படுகிறது. ஓஹியோ நதிக்கு குறுக்கே கட்டப்பட்டுள்ள கிளார்க் பாலத்தை செகண்ட் ஸ்ட்ரீட் பாலம் என்றும் அழைக்கின்றனர். இந்த பாலத்தில் கடந்த மார்ச் பதினெட்டாம் தேதி ட்ரக் ஒன்று எதிரில் வந்த கார் மோதியதில் கட்டுப்பாட்டை இழந்து பாலத்தின் பக்கவாட்டு தடுப்பை உடைத்துக் கொண்டு ஆற்றை நோக்கி பாய்ந்து அந்தரத்தில் தொங்கியது. இந்த விபத்து சம்பவத்தில் மீட்புக்குழு விரைந்து செயல்பட்டதால் அதிர்ஷ்டவசமாக பெண் ஓட்டுநர் உயிர் தப்பினார். இந்த விபத்து மற்றும் மீட்பு பணி தொடர்பான காட்சிகள் அந்த சமயத்தில் வெளியாகியிருந்தன. இந்த நிலையில் விபத்துக்குள்ளான ட்ரக்கில் பொருத்தப்பட்டிருந்த டாஸ் கேம் கேமராவில் விபத்துக்கு சில நொடிகளுக்கு முன்னர் ஓட்டுநர் ட்ரக்கை இயக்கிய காட்சிகளும் பாலத்தின் பக்கவாட்டு தடுப்பை உடைத்துக் கொண்டு ட்ரக் ஆற்றை நோக்கி பாயும் காட்சிகளும் வெளியாகியுள்ளன. இந்த வீடியோ எக்ஸலத்தில் பதிமூன்று மில்லியன் பார்வைகளை தாண்டி வைரலாகி வருகிறது. அமெரிக்காவை தோற்கடித்து இந்தியாவுடன் நெருக்கத்தை அதிகரிக்கும் சீனா. அமெரிக்காவை தோற்கடித்து இந்தியாவுடன் நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்ட சீனா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிதியாண்டில் இந்தியாவின் மிகப்பெரிய வர்த்தக பங்காளியாக உருவெடுத்துள்ளதாக சர்வதேச வல்லுநர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். நூற்றி பதினெட்டு புள்ளி நான்கு பில்லியன் டாலர் என்ற இருவழி வர்த்தகத்துடன் அமெரிக்காவை குறுகிய வித்தியாசத்தில் சீனா தோற்கடித்துள்ளது. பொருளாதார சிந்தனை குழுவான குளோபல் ட்ரேட் ரிசர்ச் இனிஷியேட்டிவ் தரவுகள் இதனை வெளிப்படுத்தியுள்ளன. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தக பரிமாற்றம் நூற்றி பதினெட்டு புள்ளி மூன்று பில்லியன் டாலராக காணப்பட்டுள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டுகளில் அமெரிக்கா இந்தியாவின் சிறந்த வர்த்தக பங்காளியாக இருந்தது என்று டைம்ஸ் ஆஃப் இந்தியா தகவல் வெளியிட்டுள்ளது. ஜிடிஆர்ஐயின் அறிக்கையின்படி கடந்த நிதியாண்டில் சீனாவுக்கான இந்தியாவின் ஏற்றுமதி எட்டு புள்ளி ஏழு சதவீதம் அதிகரித்து பதினாறு புள்ளி ஆறு ஏழு பில்லியன் டாலர்களாக அதிகரித்தது. இதன்படி சீனாவுக்கான ஏற்றுமதியில் இரும்பு தாது, பருத்தி நூல், துணிகள், கைத்தறி, மசாலா பொருட்கள், பழங்கள் மற்றும் காய்கறி, பிளாஸ்டிக் மற்றும் லினோலியம் ஆகியவை அடங்கியிருந்தன. இதேவேளை சீனாவிலிருந்து இறக்குமதி மூன்று புள்ளி இரண்டு நான்கு சதவீதம் அதிகரித்து நூற்றி ஒரு புள்ளி ஏழு பில்லியன் டாலர்களாக உயர்ந்தது என்று ஜிடிஆர்ஐ தகவல் வெளியிட்டுள்ளது. ஜெர்மனியில் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் கேட்ட வெடிச்சத்தம், மூன்று பேர் பலி. ஜெர்மன் நகரம் ஒன்றில் அமைந்துள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் பயங்கர வெடிச்சத்தம் கேட்டதை தொடர்ந்து ஏற்பட்ட தீ விபத்தில் மூன்று பேர் பலியாகி இருக்கின்றனர். மேலும் பதினாறு பேர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜெர்மனியின் முக்கிய நகரிலுள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் நேற்றைய தினம் அதிகாலை பயங்கர வெடிச்சத்தம் கேட்டிருக்கின்றது. அந்த கட்டடத்தின் தரைத்தளத்தில் உள்ள கடை ஒன்றில் ஏற்பட்ட வெடி விபத்தை தொடர்ந்து பற்றிய தீ வேகமாக அந்த ஆறு தளங்கள் கொண்ட அடுக்குமாடி கட்டடத்தில் பரவ கண்ணாடி ஜன்னல்கள் வெடித்து சிதறியிருக்கின்றன.
பலத்த சத்தம் கேட்டு தூக்கத்திலிருந்து அதிர்ச்சியில் விழித்த சிலர் ஜன்னல் வழியாக கண்ணாடி துண்டுகள் சிதறி கிடப்பதை அறியாமல் வெளியே குதித்திருக்கின்றனர். இந்த சம்பவத்தில் சதிவேலை எதுவும் இருப்பது போல் முதல்கட்ட விசாரணையில் தெரியவரவில்லை. சுமார் நூறு தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட போலீசாரும் அவசர உதவிக்குழுவினரும் வீடுகளுக்குள் சிக்கியிருப்போரை மீட்கும் நடவடிக்கைகள் இறங்கியிருக்கின்றனர். இதற்கிடையில் தீயிலிருந்து தப்ப முயன்ற இரண்டு பேர் படிக்கட்டுகளிலும் ஒருவர் தன் வீட்டிலும் உயிரிழந்து கிடப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் இந்த பயங்கர தீ விபத்தில் பதினாறு பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் இருவரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த பகுதியில் அதிர்ச்சியை உருவாக்கியுள்ள அந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் தொடர்ந்தும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.